இதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது.
என்னங்க வழி?
புலிப்பாலை கொண்டு வந்து விட்டால், கொடுத்து விட்டால் அருந்தினால் இந்த நோய் குணமாகிவிடும்.
அப்படியா?
வயிறு வலி நோய்.
சீக்கிரம் போங்க.
நான் சொல்லிட்டேம்மா, சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிற பூவு அவர் போனா புளிப்பாலை கொண்டாந்துருவாரு.
இல்லை இல்லை
சாமி, அங்க சுத்தி இங்க சுத்தி கேரி சந்தையான ஒரு நடப்பாங்க.
என்ன அன்பு ஆபத்துக்கு பாவலடா, போயிட்டு வாடா.
சாமி அது போனா வரும்.
இல்லை, நீ எம்பெருமானுடைய மாலை அணிந்திருக்கிறாய், ருத்ராட்சம், அதனால்
ஏய், என்ன பண்றீங்க?
வழிடா.
நீ சென்று கொண்டு வா.
ஐயோ, எனக்கு நான் சந்தேகமாகி போச்சுடா பாவி.
புலிப்பாலா?
சந்தில அந்த அந்த பக்கம் திரும்பி நிற்கிறான், நீங்க இந்த பக்கம் கள்ளக்காதல் பண்றீங்களான்னு ஆகி போச்சு.
ஆ ஐயோ, புலிப்பால் போறீங்க
தோய்க்கிறான்டா இவன். தோசி தோசி பைக் மலுக்கிறான்ப்பா.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமான 1 18ஆம் படி மேல் வாழ வில்லாளி வீர வீரமணி கண்ட காசி ராமர் கேரளா அடிக்கால ஓம் ஹரியர சுதானந்த சித்தன் எங்களை இணையப்ப சுவாமியே சரணமையப்பா.
சார்
ஏன்டா டேய்
அல்லார் அல்லா அல்லா இல்லல்லா பவன் அல்லா எதுவுமே இல்லைங்கிற அல்லா என்னை காப்பாத்தணும் அல்லா கருப்பண்ண சாமியே.
டேய்
சும்மா பெரிய ஆளுமுள்ள அடிச்சு நிறமா வாங்கி கடமானா நான் போட கம்முன்னு.
தயாரவன் என் வயிறு ஏத்துறோம்.
உனக்கு வெறி அடிச்சுன்னா போய் மாயமாத்துல அடி. உன் வயிறு எரிஞ்சா ஏன்டா ராவா குடிக்கிறான்? தண்ணி கூட்டிட்டு போட்டு குடுறா பாவி. ராவா குடிச்சா வயிறு எரிதான்.
பயிற்சியிலும் கற்றுக்கொண்டேன்.
கராத்தாலாம் கத்துக்கினீங்களா?
டேய், அனைத்தும் கத்துக்கிட்டாங்க, விடுறா.
கராத்தா,
அனைத்து பயிற்சியிலும் கற்றுக்கொண்டோம்.
சொல்லிட்டேன்ல.
மான் கராத்தா, புடி கராத்தா,
மான் கரத்தா,
ஆமா.
தடி கராத்தா, சோரி கராத்தா.
ஆ, டேய் டேய், மூடுவாய்.
அது என்ன மான் கரத்தா புடி கரத்தா சொறி கரத்தா?
ஆமாங்க,
அவன் விடு, அவன் விகடகவி, விட்டால் பேசிக் கொண்டிருப்பான்.
தெரியல நான் போ என்ன.
நீங்கள் உணவு உண்டீரா இல்லையா?
அப்பா இன்னும் இல்லையப்பா.
இல்லப்பா. உணவு இல்லையா?
ஏய் ஐயா ஐயா, ஒரு பேசன் தோறுக்குது என்ன சொல்லாத என்ன பண்ணிக்கிறீங்க?
பிள்ளைகளுக்கு சரி, நீங்கள் அரண்மனையிலே சென்று உணவு எடுத்துவிட்டு இரு.
தாய் சிறந்த கோவிலும் இல்லை, சொல்மிக்க மந்திரமில்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை.
தாய் சிறந்த கோவிலும் இல்லை, சொல்மிக்க மந்திரமில்லை.
பணிந்து கொள்ளடா. நல்லா இருப்பா, நல்லா இருங்க, நல்லா இருங்க.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
முடி வெட்ட விட துட்டு இல்லை போல.
நலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்த கடவுளின் நெஞ்சம்.
ரெண்டு பேரும் அருமையாக இருக்குது. இன்னும் ரெண்டு பேரும் சூப்பர். ரெண்டு பேரும் மேட்ச் கரெக்டாக இருக்குது.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம். தந்தை ஸ்ரீராமன் உன்னறி தெய்வம்.
என்றார்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, சொல்மிக்க மந்திரமில்லை.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் இஞ்சிய தாய் மனம் உண்டு. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் இஞ்சிய தாய் மனம் உண்டு. கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, தந்தை பிதாவும் உன்னறி தெய்வம்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, சொல்மிக்க மந்திரமில்லை.
பைகன் ஊருகண்ணு மலர்கண்ணு நாடுகண்ணு நகரகண்ணு ஆட்டக்காரங்கண்ணு கூட்டுக்காரங்கண்ணு பாடகாரங்கண்ணு கூச்சாரங்கண்ணு ஜமா கண்ணு எல்லாம் கண்ணு போ. துப்பு சாமி, அம்மா துப்புமா, ஐயா துப்பு சாமி, அம்மா துப்புப்பா, எல்லா கண்ணும் போண்டாப்பா எங்க மணி துப்பு. சாமி அடுப்பு இல்லை சாமி, நான் என்ன பண்றது?
டேய்
அப்பா அம்மா, உங்கள் அன்பு மகன் ஆசை மகன்
எங்க போறது? அடுப்பு அடுப்பு இல்லாத நான் எங்க போறது?
சரி, எங்கடா போ.
அவர் விகடகவி விடுங்க. இருந்தாலும் உங்களுடைய அன்பு மகன் ஆசை மகன் ஒப்பற்ற மகன் ஒரே மகன் விளங்கக்கூடிய இந்த மணிகண்டனையும் உங்களது மகன் ராஜனையும் மனதார வாழ்த்த வேண்டும்.
வாழ்க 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 வாழ்க.
இருவரும் அனைவரும் ஒருங்கேற செற்றி நலன்களை பற்றி சிறப்போடு என்றும் வாழ வேண்டும் நீங்கள் இருவரும்.
தலை தலை தலைனுங்கிறான் பாரு
அப்பா
தாயில் சிறந்த ஒரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் என்று திரு வாசகத்தை கற்றுணர்ந்து நீங்கள் உரைத்த பிரகாரம் குருகுலம் சென்றோம்.
சரி சரி.
அனைத்து கலைகளும் கற்று அறிந்து விட்டோம் அப்பா. வால்போர், குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் அனைத்து பயிற்சியிலும் கற்றுக்கொண்டேன்.
ஏன் கராத்தெல்லாம் கற்றுக்கினீங்களா?
டேய் அனைத்தும் கத்துக்கிட்டாங்க விடுறா.
கராத்தா,
அதான் சொல்லிட்டேன்ல.
அனைத்து பயிற்சியிலும் கற்றுக்கொண்டோம்.
மான் கராத்தா, புடி கராத்தா,
மான் கரத்தா,
ஆமா ஆ டேய் டேய்
தடி கராத்தா, சோரி கராத்தா.
அது என்ன மான் கரத்தா,
மூடுவாய்.
என்னடா அது?
புடி கரத்தா, சொறி கரத்தா?
ஆமாங்க,
அவன் விடு, அவன் விகடகவி விட்டால் பேசிக் கொண்டிருப்பான்.
தெரியல நான் போ என்ன.
நீங்கள் உணவு உண்டீரா இல்லையா?
அப்பா இன்னும் இல்லை அப்பா.
இல்லப்பா. உணவு இல்லையா
ஏய் ஐயா ஐயா, ஒரு
என்னங்க
பிள்ளைகளுக்கு?
பேசன் தோறு இது என்ன சொல்லாத என்ன பண்ணிக்கிறீங்க?
சரி, நீங்கள் அரண்மனையிலே சென்று உணவு எடுத்துவிட்டு இருவரும் ஓய்வு பெறுங்கள்.
ராஜா, வாங்கடா
அப்புறம் நீ
அப்படியா?
வாங்கடா செல்வங்களே.
தனியா சாப்பிடுனா எந்த பேச்சுக்கிறான் போற அவங்க வேற.
ஆகட்டும்.
பார்த்தாயா, தோலுக்கு மேல் வளர்ந்து விட்டார்கள் இருவருமே.
ஆமாங்க,
ஆமா ஆமா.
தோலுக்கு மேல் வளர்ந்து விட்டால் மகன் கிடையாது, இருவருமே தோழனாகி விட்டார்கள்.
கண்டிப்பா.
என்னை பார், என் உருவத்தை பார், நம்மை பார்த்தாயா, நமக்கோ வயது கடந்து விட்டது.
என்ன எப்போ போக போறீங்க?
ஆமாங்க. டேய் எங்க
எங்க
காசி யாத்திரைக்கு அது மாதிரி பாத யாத்திரையா போறீங்க?
என்னடா அது?
ஏண்டா நாங்க போனா எப்படிடா உனக்கு கஞ்சி? டேய்
ஏங்க இப்போ பையன் வந்துட்டான், ஒரு வேண்டுதல் இருக்கும், அம்மாவுக்கு வேண்டுதல் இருக்கும், நல்லபடியா குழந்தைச்சா திருப்பதி போய் மொட்டை அடிக்கிறேன், காசி யாத்திரை போய் வரேன், திருத்தணி பாத யாத்திரையா போறேன்னு வேண்டுதல் இருக்குல்ல, அதுதான் சொல்றேன் நான்.
ஓ பரவாயில்லை, எங்களுடைய எண்ணத்தை நீயும் புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறாய்.
அதுதான் நானும் சொல்றேன்.
ஆனால் என் கடமையே எங்கள் இருவர் கடமை முடிந்து விட்டதடா.
முடிஞ்சிச்சு.
நான் இனிமேல் ஓய்வு பெறலாம் என்று இருக்கிறேன்.
ரிட்டையர் பண்ணிட்டான்.
என்னங்க சொல்றீங்க?
அவ்வளோதான்,
உண்மையை சொல்கிறேன்.
அப்படியா?
இந்த பொறுப்பை நம்முடைய மூத்த மகன்
அவள்தான் அவரு.
மணி,
மணிகண்டனுக்கு மணிமுடி நாட்டை சூட்டிவிட்டு ஓய்வு பெறலாம் என்று நினைக்கிறேன்.
அப்படியா? என்னங்க இதை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
உன்னுடைய விருப்பம்? டேய், பதிசொல் மீறாதவனே பத்தினிக்கு அழகாவான் என்ற எடுத்து வார்த்தைக்கு என்னுடைய மனைவி எவ்வளவு அழகாக சொல்றா பாத்தியா?
ஆமா ஆமா,
ஏண்டா ஏடாச்சு உனக்கு?
தும்பல் வந்துச்சுமா பத்தி நின்னு.
வரும் வரும் உனக்கு.
போடா கம்மனு.
நீங்க எதை சொன்னாலும் தடையே இல்லை என்று சொல்லிவிட்டாள் என்னுடைய மனைவி.
குடுபுடுக்கார எவனோ வந்துக்கிறான்.
உண்டான ஏற்பாடு செய்ய வேண்டும் அல்லவா?
கண்டிப்பாங்க.
நான் சென்று அதி விரைவாக நம்முடைய மகன் மூத்த மகனுக்கு மணிகண்டனுக்கு மணிமுடி சூட்டு விழாவிற்கு ஏற்பாடு செய்கிறேன்.
அப்படியே வழி பாருங்க.
வாருங்கள் போகலாம்.
மண்ணா பின்னாடி வருது.
நல்லா தோய்க்கிறான்டா இவன். தோஷ் தோஷ் பைக்
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமான 1 18ஆம் படி மேல் வாழ வில்லாளி வீர வீரமணி கண்ட காசி ராம கேரளா அடிக்கால ஓம் ஹரியர சுதானந்த சித்தன் எங்களை இணையப்ப சுவாமியே சரணமையப்பா.
சார் நமையப்பா.
ஏண்டா டேய்
அல்லார் அல்லா அல்லா இல்லல்லா பவன் அல்லா எரிமல்லுகிற அல்லா என்னை காப்பாத்தணும் அல்லா கருப்பண்ண சாமியே.
டேய்
சும்மா பெரிய ஆளுமுள்ள அடிச்சு நேரமா வாங்கி கடமானா நான் போடா கம்முன்னு.
டேய் என் வயிறு ஏற்றுறோம்.
உன் வெறி அடிச்சுனா இப்போ எங்கள் மாயமாத்துல அடி. உன் வயிறு எரிஞ்சா ஏன்டா ராவா குடிக்கிறான்? தண்ணி கூட்டிட்டு போட்டு குடுறா பாவி. ராவா குடிச்சா வயிறு எரிதான் செய்யும்.
டேய், என்னுடைய ஆசை அனைத்தும் நிராசையாக போகிறது என்று அந்த மணிகண்டனை கானகத்திலிருந்து எடுத்து வந்தானோ அன்று முதல் இன்று வரை ஆட்சி ஆள வேண்டும் என்று வரை போட இருந்தேன்.
என்ன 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 பண்றது?
ஆனால்
ஆ
ஒரு குட்டிக்கு டபுள் குட்டி போட்டுச்சு
மூத்த மகனுக்கு மணிமுடி சூட்டு விழாவா நடக்கக்கூடாது.
மணிமுடி.
ஆபா
ஆட்சியில் நான் அமர வேண்டாம்.
ஆ
அப்படி என்றால் எப்பொழுது எங்கு செல்ல வேண்டும்?
எங்க அப்படியா?
சூழ்ச்சி செய்ய வேண்டாம். மகாராணி சந்திப்போம்.
ஏ புறப்படு.
ஓ
எப்படி வருகிற வெள்ளிக்கிழமை என்னுடைய மகனுக்கு மணிமுடி சூட்டு விழா சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பிள்ளைங்க எங்க போட்டாங்கன்னு தெரியவில்லையே. என்னங்க
மகாராணியாரே, மகிழ்ச்சி கடலில் துள்ளி கொண்டிருக்கிற போல் தெரிகிறது.
வாருங்கள் தளபதியே, வாருங்கள் வாருங்கள்.
என்ன மகிழ்ச்சியோ மகாராணி?
இருக்காதா? என்னுடைய மகனுக்கு மணிமுடி சூட்டு விழா சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது.
<laughs>
அம்மா, என்ன விஷயமா அங்க வந்திருக்கீங்க?
உங்களை நினைத்தாலே எனக்கு வேதனையாக இருக்கிறது.
வேதனையா இருக்கிறதா? என்ன புரியாத புதிர் போறீங்க?
மகிழ்ச்சியோடு இருக்கும். ஆனா மகாராணியரே, சற்று சிந்தனை செய்து பாருங்கள்.
என்ன சொல்றீங்க? என்ன சிந்தனை செய்ய வேண்டும்?
திருமணமாகி 25 ஆண்டுகள் உருண்டோடியும் தங்களுக்கென்ற ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் நீண்ட நாட்களாக தவித்து வந்தீர்கள். ஆனால் அன்று முதல் குழந்தை கிடைக்காத போது எங்கிருந்தோ கானகம் சென்று காட்டுவாசி பெற்ற பிள்ளை எடுத்து வந்து வளர்த்து அவனுக்கு மணிகண்டன் என்று பெயர் சூட்டி அவன் சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி ஆள்வதற்கு இந்த நாட்டில் என்ன அதிகாரம் இருக்கிறது?
ஆமா,
போத வாய முடுங்க. என்னங்க பேசுறீங்க? மணிகண்டன் வந்த நேரம் தான் எனக்கு அழகான ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஐயோ வேண்டாங்க, உங்களை கையெழுத்து கும்பிடுகிறேன், இங்கிருந்து போய்விடுங்க. இதெல்லாம் என் காதில் போடாதீங்க, சொல்வது கேளுங்க.
பாசம் உள்ளத்தை தடுக்கிறது.
ஆமா,
அந்த பரிதாபம். நீ என்ன 10 மாதம் கருவல்ல சுமந்த அந்த மணிகண்டனை பெத்த எங்கிருந்த அந்த அனாதை 25 ஆண்டு காலம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் 10 மாதம் கருவிலே சுமந்து பெற்றெடுத்த மகன் அவன்தான் இந்நாட்டின் வாரிசாக இருக்க வேண்டும்.
அதுக்காக
அனாதைகளும் அடைகளும் கொடுத்த நாட்டில் என்ன பண்ண முடியும்?
பெற்றதான் மகளா, வளர்த்தான் மகளா இல்லையா? என்னங்க சொல்றீங்க நீங்க? இத பாருங்க, என் முகத்துல விழிக்காதீங்க, இங்கிருந்து போய்விடுங்க.
மகாராணியரே, என் மீது கோபப்படுவது நான் கோபித்துக் கொள்ளப் போவது கிடையாது. ஏதோ சொல்ல வேண்டிய கருத்து மகாராணியை பார்க்க வேண்டும், ஒரு ஆலோசனை சொல்ல வேண்டும் என்று வந்தேன்.
என்னங்க இது, ஏதோ சொல்றீங்க, என் மனசு வேற கலங்கி விட்டது. இப்ப என்னதான் சொல்ல விரும்புறீங்க நீங்க?
மகாராணியரே, ஒன்றுமில்லை, இந்த நாட்டில் உன் மகன் மட்டும்தான் நாட்டை ஆள வேண்டும்.
என்னுடைய மகன்,
அனாதைக்கு அடைக்கலம் கொடுத்த சிம்மாதனத்தில் அமர வைத்தால் அந்த மணிகண்டன் ஆட்சி பீடத்தில் அமர்ந்தால் உன் வாழ்வு நிலைக்குமா?
அதனால நான் என்ன செய்ய வேண்டும்?
நீ தான் காட்டுக்கு போகணும்.
என்னங்க சொல்றீங்க?
ஆகையால
நான் பிச்சை எடுக்க வேண்டுமா? வீதி வீதியா பிச்சை எடுக்க வேண்டுமா? என்னங்க?
பிச்சை கேவலமா போயிடுவீங்க.
ஐயோ, ஏங்க அப்படி எல்லாம் சொல்றீங்க?
மகாராணியரே,
அந்த நிலைமை எனக்கு வரவே கூடாதுங்க.
நான் ஒன்று சொன்னால் தவறாது, பதட்டப்படாதீங்க, தவறாதீங்க,
அதுக்கு சொல்லுங்க, கண்டிப்பா நான் கேட்கிறேங்க. சொல்லுங்க. நீங்க சொல்லிட்டு பிறகு எனக்கு கை ஓடல, கால் ஓடல.
கோபம் எதுவும் வராத,
ஐயோ, கண்டிப்பா எனக்கு கோவமே வராது. நீங்க
எல்லாம் உங்க நல்ல மனசுக்கு தான்.
ஐயோ, நீங்க நாட்டுல இருக்கீங்கல்ல, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
மகாராணியரே, எந்த நாட்டை உன் மகன் ஆள வேண்டும் என்றால் மூத்த மகன் மணிகண்டன் அழிய வேண்டும்.
ஆள வேணும் என்றால்
அவன் அணிந்தால் தான் உன் மகன் இந்த நாட்டை ஆள முடியும்.
என்ன தளபதியரே, இது எப்படி முடியும்?
உங்க நல்லா செய்தான் சொல்றேன், வேணாம் நான் போயிடுறேன்.
ஐயோ ஐயோ, நில்லுங்க, சொல்றது கொஞ்சம் புரியும்படிதான் சொல்லுங்களேன். வளர்த்த மகனுக்கே அவனுக்கு துரோகம் செய்ய என்னால மனசு வரலங்க, அதுக்கு தாங்க சொல்றேன்.
வளர்த்த பிள்ளை வேறு, பெற்ற பிள்ளை வேறு. அந்த பெற்ற பிள்ளை தான் இந்த சிம்மாதனத்தில் ஆள வேண்டும். நான் சொல்றபடி நீ செய்தா நான் மகிழ்ச்சியோடு வாழலாம்.
அப்படியா?
ஆமா, அருகில் வா.
சொல்லுங்க. இவ்வளவு தானே?
அவ்வளவுதான்.
கண்டிப்பாங்க, நீங்க சொன்னது போல நான் கச்சிதமா செய்து முடிக்கிறேன்.
சிக்கனமா நடிப்பின் சிகரம் நடிக்கணும்.
கண்டிப்பாங்க. வர தளபதியாரே, வருகிறேன் வருகிறேன்.
சென்று ஓய்வு போ.
வாங்கடா போட்டு பீடா கையில பற்கட சோடா
போடா தேவடியா பையா, சும்மா போட்டு என்ன போட்டு வச்சுக்கணும்.
ஏய், என் சோட்சியின் வேலை ஆரம்பமாகிவிட்டது.
ஆஹா,
இனிமேல் இந்த நாட்டுக்கே வாரிசு கிடையாது.
ஆ
மணிகண்டன் நாட்டை விட்டு காட்டுக்கு துரத்த ஏற்பாடு செய்து விட்டேன்.
உடம்பு புண்ணாய் போடும்.
அப்படியா?
சோற்ற பிரகாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
புறப்படு.
புறப்படே.
வா.
அமைச்சர் அவர்களே,
மன்னர்
நான் ஒரு நல்லதொரு விஷயத்தை முடிவு செய்திருக்கிறேன்.
ஆமா சொன்னீங்க.
என்ன?
மணிமுடி சூட்டவன காவல்காரன் பேசியிருந்தீங்க.
சற்று நான் ஓய்வெடுக்கலாம் என்று இருக்கிறேன்.
அப்படியா?
தங்களுடைய விருப்பம் எனக்கு தேவை.
ம்
இருந்தாலும் என்னுடைய மனைவிடத்திலே ஆலோசனை செய்தேன். உங்களை நான் ஆலோசனை செய்யவில்லை என்று கோபம் கொள்ள தேவையில்லை.
ம்
உங்களுடைய கருத்து
ஐயோ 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 மன்னா மன்னா, மகாராணி வயிறு வலியால துடிக்கிறாங்க. மன்னா மன்னா, வயிறு வலியால துடிக்கிறாங்களே.
என்ன? டேய், சற்று நேரத்துக்கு முன்பதாக நலமாகத்தான் இருந்தாள்.
தெரியல பின்னாச்சி தெரியல சாமி, வயிறு வலிக்குதுன்றாங்க.
அப்படியா? எங்க இருக்கிறாள்?
உள்ளதான் அரண்மனையில
டேய், வாருங்கள் போகலாம்.
வயிற்றுவலியா வயிற்றுவலியா வயிற்றுவலியா?
ஆமா, வயிற்று வலி, வயிற்று வலி.
என்னங்க என்னங்க ஐயோ ஐயோ என்னங்க வயிற்று வலி தாங்க முடியலங்க, தலைவலியும் தாங்க முடியலையேங்க.
ஐயோ ஐயோ, மகாராணிக்கு வயிற்று வலி வந்துக்குதாப்பா.
வயிறு வலிக்குதானே,
ஐயோ
டேய்
குளிக்கிற வேலை வந்துச்சு
என்னால் நடக்க கூட முடியலங்க.
டேய், அரசாங்க வைத்தியர்.
என்னங்க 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 ஐயோ என்னால முடியலங்க.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என் வயிற்று வலி தாங்க முடியலையே, தலைவலியும் தாங்க முடியலங்க.
நவரு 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 நவரு.
என்னங்க என்னங்க
பாம்புக்கு இப்ப முழுச்சாப்பா.
டேய் டேய்
என்னங்க என்னங்க ஐயோ அம்மா
ஐயா ஐயா, மகாராணிக்கு வயிற்றுல எலியா, வயிற்றுல எலியா மகாராணிக்கு.
டேய்
ஐயோ ஐயோ, வயிற்றுல எலியா.
என்னங்க
டேய், அரசாங்க வைத்தியரை அழைத்து வாருங்கள்,
ஐயோ அம்மா
ஐயோ வைத்தியர் கூப்பிடுற, வைத்தியர் கூப்பிடுறா.
சீக்கிரம் போடா
ஐயோ என்னங்க
அழைத்து வாருங்கள்.
மகாராணி.
என்னால முடியலங்க, என்னால முடியலங்க அத்தா.
கொஞ்ச நேரம்
அண்ணா
வாருங்கள்.
நல்லா சூப்பரா
இங்கே
வாங்க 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 வாங்க. என்னாச்சு என்னாச்சு?
ஐயோ
ஊர் சோறுதான்.
தீராத தலைவலியாக இருக்கிறாள், வயிற்று வலியாக இருக்கிறாள்.
ஐயோ
அடடே
என்னவென்று பரிசோதனை சீக்கிரம் செய்யுங்கள்.
அரசாங்கத்தை சோத்து போய் போயிடுங்கிறான் பாரு வைத்தியரு.
ஃபஸ்ட்டு மேலே இல்லை தெரியல.
மன்னா,
என்ன
வைத்தியர் வராங்க.
பார்த்தாயா எப்பப்பட்ட வழி தெரியுமா?
சோம படுதி
என்ன
தீராத நோய் இது. ஆகையால் இந்த நோயை தீர்க்கணுமா என்ன செய்வது தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
கானகத்திற்கு சென்று புலிப்பாலை கொண்டு வந்து
சென்று
ஆடா பாவிங்கோ,
என்னிடத்துல கொடுங்கள். என்னிடத்துல இருக்க பச்சிலை மருந்து இரண்டும் கலந்து கொடுத்தால்தான் அந்த நோய் தீரும்.
இது நடக்கக்கூடிய விஷயமா இது?
ஐயா, அந்த வயிற்றுல இருக்கிற எலி எப்ப சாவும் சொல்லு.
எலியா?
அம்மா
ஏ
டேய் டேய், யாரா எலி?
வயிற்று எலி, வயிற்று எலி. ஆ
வயிற்று வலிடா, எலிடா.
என்னங்க ஐயோ என்னங்க என்னால நிக்க கூட முடியலங்க.
வலியா? நான் எலின்னு நினைச்சிருந்தேன். ஐயா, புலிப்பால் கொடுத்தா எலி வந்துருமா வெளியா?
ஐயோ
ஏய், புலிப்பாலை கொடுத்து எலியா?
ஆ ஆ, வயிற்று வலியா?
மடையா எலியாடாது, வயிற்று வலி.
ஓ my God.
ஆகையால் கானகத்தை சென்று புலிப்பாலை கொண்டு வாருங்கள். இந்த நோயை நான் தீர்த்து வைக்கிறேன்.
அப்படியா? சரி, உண்டான ஏற்பாடு நான் செய்து முடிக்கிறேன். நீங்கள் சென்று வாருங்கள்.
அப்படியே புறப்படுங்கள்.
என்னங்க என்னங்க என்னால் நிக்க கூட முடியலங்க, என்னால வயிற்று வலி தாங்க முடியலங்க.
என்னடா வைத்தியர் புளி பால் யானை பால் ஓணுங்க எங்க போறது நம்ம?
ஐயோ வயிற்று வலி ஒரு பக்கம் இருந்தாலும் தலைவலி என்னால் உடனே
போ பெருந்தேவி.
ஐயோ, தலைக்கு போட்டுக்குது எலி.
தாங்க முடியவில்லையே.
டேய் டேய், தலை வலிடா.
இப்ப தலைக்கு போட்டுக்குது எலி. வயிற்றுல இந்த எலி தலைக்கு போட்டுக்குது.
டேய் மடையா, தலை வலி.
ஆ, தலை வெளியா?
அம்மா ஐயோ என்னங்க என்னால நிக்க முடியலங்க.
எலி வலி.
இப்போது என்ன செய்வது என்று ஒன்றும் தெரியாமல்
மன்னா மன்னா
இப்படி இருந்தவங்க இப்படி ஆயிட்டாங்களா?
தவித்துக் கொண்டிருக்கிறேன்.
மன்னா
சரி, இதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது.
என்னங்க வழி?
புலிப்பாலை கொண்டு வந்து விட்டால், கொடுத்து விட்டால், அருந்தினால் இந்த நோய் குணமாகிவிடும்.
வயிறு வலி நோய்.
மன்னா மன்னா, நான் அவன் சொல்லட்டுமா?
சீக்கிரம் போங்க.
சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிற பூவு, அவர் போனா புளிப்பாலை கொண்டாந்துருவாரு.
இல்லை இல்லை
சாமி, அங்க சுத்தி இங்க சுத்தி கேரி சந்தையான விடுறீங்க பாய்ங்களா.
என்ன அன்பு, டே ஆபத்துக்கு பாவலடா, போயிட்டு வாடா.
சாமி அது போனா வரும்.
இல்ல, நீ எம்பெருமானுடைய மாலை அணிந்திருக்கிறாய், ருத்ராட்சம், அதனால்
ஏய், என்ன பண்றீங்க நீங்க?
வழிடா.
நீ சென்று கொண்டு வா.
ஐயோ, எனக்கு நான் சந்தேகம் ஆகி போச்சுடா பாவி.
புலிப்பாலா?
சந்தில் அந்த அந்த பக்கம் திரும்பி நிற்கிறா, நீங்க இந்த பக்கம் கள்ளக்காதல் பண்றீங்களான்னு ஆகி போச்சு.
ஆ ஐயோ, புலிப்பால் எங்க போறது தெரியல.
என்னங்க என்னங்க என்ன தாங்க முடியலங்க. ஐயோ நான் என்ன செய்வேன், அடி வயிறும் எரியுதடா.
ஐயோ அங்க ரசிவாங்க.
ஐயோ அம்மா,
ஐயோ மகாராஜே, வலிக்குதாமே
ஐயோ நான் என்ன செய்வேன், அடி வயிறும் எரியுதடா, அடி வயிறும் எரியுதடா, அழுதாலும் தீரலடா.
எனக்கு ஒரு சந்தேகம் வந்து போச்சு.
என்னங்க தளபதியாரே,
மகாராஜே,
ஐயோ என்னங்க, என்ன நடக்க முடியலைங்க, என்ன நிக்க முடியலைங்க, என்ன வலி தாங்க முடியலையே.
சரி
டேய் எங்கடா போயிட்டே அன்பு, எங்கடா போற?
சரி, இதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது.
என்னங்க வழி?
இப்போதைய காரகம் சென்று நான் அழைத்து வருகிறேன் புலிகளை.
அப்படியா?
ஆமா,
ரொம்ப நல்லதுங்க, போயிட்டு வருங்க.
மன்னர்களா, நீங்க போனா புலிபால கொண்டார, உங்களுக்கு ஏதாவது ஆபத்துனா மகாராணி தாலி இறக்கணுமே.
ஐயோ எங்க அப்படிலாம் பேசுறீங்க நீங்க?
மன்னர் போய் ஒரு வேளை தவறு.
ஜோ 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 ஜோ, யா புலிப்பால் இல்லையா?
அவன் புலி பிடிச்சார மாட்டான்.
புளி தண்ணி இது கரைச்சி குடிக்கணுமா?
அட பாவி,
புளி தண்ணி.
டேய்,
நான் அம்மா நான் பாயசம் சாப்பிட்டுக்கிறேங்க.
யார்ரா அவன்?
யோ, புளிப்பால் எங்கேயா போறது? நான் நாய்ப்பால் தான் ஆக்கிட்டான்.
நாய் பால
வெள்ளை நாய் குடி பாடி தான் 6 குட்டி.
ஊர்ல இருக்கிற ஒருத்தன் குடிச்சிட்டான்.
யாராவது புலிப்பால் எங்கடா போறதுன்னு.
என்னங்க சொல்லுங்க.
கலங்க வேண்டாம் கண்ணே, கலங்க தேவையில்லை. சரி வா, புறப்பட போகலாம்.
வாடா.
கண்ணே, உனக்கு தீராத நோய் வந்து விட்டது. வயிற்று வலி தலைவலி என்று வேதனைப்படுகிறாயே. அடி வண்ண கிளியே இங்கு தன்னந்தனியே என்னை விட்டு விட்டு போக சம்மதமோ?
வண்ணக்கிளியே உந்தன் விட்டு போக, என்னை விட்டு போக சம்மதமா?
வண்ண கிளியே என்னை தன்னந்தனியே ஏ என்னை விட்டு விட்டு போக சம்மதமோ?
விட்டு போக சம்மதமா?
சிரித்தால் சிரித்து அழுதால் துடித்து வாழ்ந்திடும் சொந்தங்கள் நாம் அடைந்தோம்.
அழுதால் அழுது சிரித்தால் சிரித்து சம்மதமா?
சிரித்தால் சிரித்து அழுதால் துடித்து வாழ்ந்திடும் சொந்தங்கள் நாம் அடைந்தோம். இசையால் இணைந்தோம், இதயம் கலந்தோம். இசையால் இணைந்தோம், இதயம் கலந்தோம். ஈருயிர் ஒன்றென்று நாம் இருந்தோம். அடி வண்ணக்கிளியே இங்கு தன்னந்தனி
என்னை விட்டு போக
போக
சம்மதமா?
விட்டு போக சம்மதமோ? கண்ணி, நாம் எப்படியெல்லாம் வாழ்ந்திருந்தோம். உன்னை விட்டு நான் எப்படி பிரிவேன், எப்படி பிரிவேன்? நான் என்னதான் செய்வதென்றே தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேனே ஆண்டவா.